கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை இரட்சித்து கொள்ளும் என்று அநேக நேரம் இந்த வார்த்தைகளை நாம் பயன்படுத்துகிறோம். ஆனால் நாம் சோதிக்கப்படும் பொழுது சோர்ந்து போகிறோம். தேவன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சோதனையின் பாதைகளை அனுமதிக்கிறார். ஆனால் எப்படிப்பட்ட சோதனைகளாய் இருந்தாலும் அது மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை நேரிடவில்லை என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட சோதனை நேரத்திலும் தேவன் நமக்கு உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஏனென்றால் நம்முடைய திராணிக்கு மேலாக நம்மை சோதிக்கிறதற்கு அவர் இடங்கொடாத தேவன். சோதனையை நாம் தாங்குவதற்கும் சோதனையோடு கூட அதற்கு தப்பி செல்லும்படியான போக்கையும் தேவன் நமக்கு வைத்திருக்கிறார் என்று 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே நாம் சோதிக்கப்பட்டாலும் தேவன் நம்மேலே அவர் கரிசனை உள்ளவராக நம்மை நோக்கி பார்க்கிறவராக நம்மோடு கூட இருக்கிறார். இப்படிப்பட்ட சோதனைகள் எல்லாம் நாம் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துவதற்காக என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அவருடைய பாடுகளுக்கு நாம் பங்காளர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே தேவன் நம்மை சோதிக்கிறார். ஆகவே நம்முடைய சோதனைகள் எல்லாம் ஏதோ புதுமை என்று நாம் நினைத்து திகைத்து போகாதபடி நாம் தேவனுக்குள்ளே வேர் பற்றி இருப்போமானால் நாம் பின்வாங்கி போனவர்களாய் காணப்படாதபடிக்கு உறுதியாய் நிற்போம். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவிலே பற்றி எரிகிற அக்னியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல் என்று வாசிக்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட அக்னியின் அனுபவங்கள், சோதனையின் அனுபவங்கள் எல்லாம் நாம் கிறிஸ்துவோடு கூட அவருடைய மகிமையிலே அவர் நம்மிடத்திலே வெளிப்படுத்துகிற மகிமைக்கு நாம் பங்காளர்களாய் இருப்பதற்காகவே தேவன் நம்மை அனுமதிக்கிறார். இப்படிப்பட்ட சோதனைகளின் நேரம் நம்முடைய விசுவாசம் பரீட்சிக்கப்படுகிறது. அக்கினியை பொன்னை பார்க்கிலும் நம்முடைய விசுவாசம் விலையேற பெற்றதாக இருக்கிறது என்று வாசிக்கிறோம். ஆகவே நம்முடைய விசுவாசம் இன்னும் தேவனுக்கு நேராய் இருக்க வேண்டும் என்பதற்காக தேவன் நம்மை அநேக நேரங்களிலே புடமிடுகிறார். யாத்திராகமம் 22ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, அக்கினியை கொளுத்தினவன் அக்கினி சேதத்திற்கு உத்தரவாதம் பண்ண வேண்டும் என்று நாம் வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட சோதனைகள் தேவனால் நமக்கு அனுப்பப்படுமானால் அப்படிப்பட்ட சோதனைகளுக்கு அவரே நமக்கு நின்று உத்தரவாதம் பண்ணுகிறவராக இருக்கிறார். யோபுனுடைய வாழ்க்கையிலே தேவன் சோதனையை அனுமதித்தார். சோதித்த பின்பு அவரை சுத்த பொன்னாக விளங்க வைத்தார். அவருடைய சரீரத்திலே பொருளாதாரத்திலே எல்லாம் நஷ்டமானது, சேதமானது. ஆனாலும் தேவன் நின்று உத்தரவாதம் பண்ணினார். எப்படி என்றால் எல்லாவற்றையும் இரட்டிப்பாக காண செய்தார். நம்மை வேதனைப்படுத்துகிறது தேவனுடைய நோக்கமல்ல.
இப்படிப்பட்ட வேதனையின் மத்தியிலும் தேவ மகிமையை வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான் தேவன் விரும்புகிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் இப்படிப்பட்ட சோதனைகளை அனுமதிப்பாரானால் அவரே நமக்கு உத்தரவாதம் பண்ணுகிறவராய் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். நமக்கென்று ஒரு மகிமையான வாழ்வை தேவன் வைத்து வைத்திருக்கிறார். மாறா போன்ற கசப்பான அனுபவங்களை நாம் பார்த்து வந்திருக்கலாம். ஆனால் ஒரு மாறாவின் வாழ்க்கையிலே இருந்தால் அதற்கு பின்பாக 12 நீரூற்றுகளை தேவன் நமக்கென்று ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார் என்பதை மறந்து போகாதிருங்கள். ஆகவே வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை தருகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். சோதனை என்பது நம்முடைய வாழ்வின் முடிவல்ல, நம்முடைய வாழ்க்கையின் அது ஆரம்பமாகவே இருக்கிறது. ஆகவே நாம் தளர்ந்து போகாதிருந்தால் தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற மகிமையை நாம் சுதந்தரிப்போம். ஆகவே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற என்று நாம் வாசிக்கிறோம். ஆனால் அதனுடைய பலன் பெரிய மகிமையை தேவன் நம்மளை வெளிப்படுத்த சித்தம் வைத்திருக்கிறார். ஆகவே தீமை நின்று நம்மளை ரட்சித்து கொள்ளுகிற தேவனை நோக்கி பார்ப்போம். அவர் நம்மை எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ளுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் சோதனையின் நேரத்திலே உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை ஆண்டவரே எல்லா சோதனைகளுக்கும் நீர் விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க கர்த்தாவே. உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே தருகிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.